Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 12 தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்பு, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மைன்னு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேரில் புறணியின் உட்புற அடுக்கு டேஸ் ஆகும். எபிப்ளாமா மற்றும் அகத்தோல் ஆகும். வேரில் புறணியின் உட்புற அடுக்கு டேஸ் ஆகும். எபிப்ளாமா மற்றும் அகத்தோல் ஆகும். ஓகே, வேரில் புறணியின் உட்புற அடுக்கு எபிப்ளாமா மற்றும் அகத்தோல் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், சைலமும் புளோயமும் வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும் வாஸ்குலர் கற்றை டேஸ் அமைவாகும். ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை அமைவாகும். சைலமும் புளோயமும் வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும் வாஸ்குலர் கற்றை டேஸ் அமைவாகும். ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை அமைவாகும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் டேஷ் சைட்டோபிளாசம். கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். ஓகே, கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் வந்து சைட்டோபிளாசம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் டேஸிலிருந்து கிடைக்கிறது. நீரிலிருந்து கிடைக்கிறது. ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் டேஸிலிருந்து கிடைக்கிறது. நீரிலிருந்து கிடைக்கிறது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை டேஷ் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை மைட்டோகாண்ட்ரியா. ஓகே, இதோட யூனிட் 12 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் 5 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 12 உள்ள சரியா தவறா அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.